கிறிஸ்து இயேசுக்குள் வாழ அழைக்கப்பட்ட அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் தேவனால் கிருபையும் தேவ ஆவியின் ஞானமும் உண்டாவதாக. இன்னைக்கு நம்ம பார்க்க போற சத்திய வசனத்தின் சத்தியங்களை எந்த வசனத்தை பற்றி நம்ம பார்க்க போகிறோம் என்றால், மார்க் எழுதின சுவிசேஷத்துல 5ஆம் அதிகாரத்துல 25ஆம் வசனத்திலிருந்து வாசிக்க கேட்போம். அப்பொழுது 12 வருஷமாய் பெரும்பாடுள்ள ஒரு ஸ்திரீ அநேக வைத்தியர்களால் மிகவும் வருத்தப்பட்டு தனக்கு உண்டானவைகளை எல்லாம் செலவழித்தும் சற்றாகிலும் குணமடையாமல் அதிக வருத்தப்படுகிற பொழுது இயேசுவை குறித்து கேள்விப்பட்டு, நான் அவருடைய வஸ்திரங்களையாகிலும் தொட்டால் சொஸ்தமாவேன் என்று சொல்லி ஜன கூட்டத்துக்குள்ளே அவருக்கு பின்னாக வந்து அவருடைய வஸ்திரத்தை தொட்டாள். உடனே அவளுடைய உதிரத்தின் ஊறல் நின்று போயிற்று. அந்த வேதனை நீங்கி ஆரோக்கியமடைந்ததை அவள் தன் சரீரத்தில் உணர்ந்தாள். உடனே இயேசு தம்மிலிருந்து வல்லமை புறப்பட்டதை தமக்குள் அறிந்து ஜனக்கூட்டத்துக்குள்ளே திரும்பி, என் வஸ்திரங்களை தொட்டது யார் என்று கேட்டார். அவருடைய சீஷர்கள் அவரை நோக்கி, திரளான ஜனங்கள் உம்மை நெருக்கிக் கொண்டிருக்கிறதை நீர் கண்டும் என்னை தொட்டது யார் என்று கேட்கிறீரே என்றார்கள். இதை செய்தவளை காணும்படிக்கு அவர் சுற்றிலும் பார்த்தார். தன்னிடத்திலே சம்பவித்ததை அறிந்த அந்த ஸ்திரீயானவள் பயந்து நடுங்கி அவர் முன்பாக வந்து விழுந்து உண்மையெல்லாம் அவருக்கு சொன்னாள். அவர் அவளை பார்த்து, மகளே, உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது, நீ சமாதானத்தோடே போய் உன் வேதனை நீங்கி சுகமாயிரு என்றார். இந்த வசனங்களை பற்றி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இந்த சம்பவம் எல்லா, அதாவது 3 சுவிசேஷத்திலையும் இருக்குது. இதை பத்தி நம்ம என்ன பெருசா பார்க்க போறோம் அப்படின்னு நினைக்க வேண்டாம். இது வெறும் அற்புதமா மட்டும் கிடையாது. இதிலிருந்து நமக்கு சொல்லப்படுகிற சத்தியம் என்ன அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமா இருக்குது. என்ன சத்தியம் அப்படின்னு பார்த்தோம்னா, முதல்ல யாரு வியாதியா இருக்கிறது அப்படின்னா ஒரு ஸ்திரீயானவள். அந்த ஸ்திரீக்கு என்ன வியாதினா பெரும்பாடுள்ள ஸ்திரீ அப்படின்னு போட்டிருக்கு. அதாவது உதிரப்போக்கு. ஒரு பெண்ணுக்கு அந்த நாட்களில் எப்படி இருக்கும் நோ அப்படின்ட்டு லேவியராகமத்துல போடப்பட்டிருக்கு பழைய ஏற்பாட்டில். எப்படின்னா, யாரையும் தொடக்கூடாது, யாரையும் பார்க்கக்கூடாது, அந்த மாதிரி அவள் தனியாக தான் இருக்கணும் அப்படின்னு இருக்குது. அப்படிப்பட்டவள் இந்த வியாதியாய் கொண்டிருக்கிறாள். அவள் பெரும் பாடுள்ளவளாக அதன் மூலமாக ரொம்ப அவதியில இருக்கிறாள். அப்படிப்பட்டவள் குணமாவதற்காக யாரை தேடி வர்றா? இயேசுவை தேடி வர்றா. அவ எப்படி குணமாகாம இருக்கிறாங்கிறதையும் போட்டிருக்கு. அநேக வைத்தியர்களால என்ன பண்ணல, அதை சரி பண்ணவே முடியலையா. இன்னொன்னு என்னது, தனக்கு உண்டானவைகளை எல்லாம் செலவழித்தோம், எவ்வளவு கொடுத்தோம் அதை என்ன பண்ண முடியல, சரி பண்ணவே முடியல. அப்ப இதனால இவளுக்கு என்ன ஏற்பட்டிருக்கு அப்படின்னா, அவளுக்கு நொறுக்கப்படுதல் அதிகமாயிருக்குது. ஒருவனுக்கு தன்னுடைய சரீரத்திலே ஏதாவது வியாதியோ ஏதோ ஒரு பலவீனமோ இருக்கும் பொழுது அவனுக்கு அப்பொழுது என்ன ஆகும் அப்படின்னா, தன்னுடைய பெருமை கலைந்து மேட்டிமை கலைந்து அவனுக்குள்ள ஒரு நொறுக்கப்படுதல் ஏற்படும். அந்த நொறுக்கப்படுதல்னால என்ன ஆகும் அப்படின்னா தாழ்மை வரும். அதனால நமக்கு வர்ற வியாதியோ இல்லை பலவீனமோ அது எல்லாமே அவருக்காக, அவரை அடைவதற்காக தான் ஏதோ ஒரு காரணத்துக்காக இருக்குது. அதை நம்ம என்ன பண்ணணும் அவசியம் இல்லை. அதை ஏளனமாவோ இல்லை அதை நமக்கு எதிராகவோ இல்லை கடவுளை அதை அதற்கு எதிராக வைத்திருக்காரு, எனக்கு சாபமா வச்சிருக்காரு அப்படின்னு நினைக்க கூடாது. அந்த வியாதினால கடவுளை பழிக்கவும் கூடாது. இப்படிப்பட்ட சில விஷயங்களை நம்ம புரிஞ்சுக்கணும். நமக்கு ஏற்படுகிற வியாதியோ இல்லை ஏதோ ஒரு பலவீனமோ அந்த நொறுக்கப்படுதலை கொண்டு வந்து அந்த நொறுக்கப்படுதலின் மூலமாக தாழ்மையை கொண்டு வந்து அந்த தாழ்மையின் மூலமாக விசுவாசத்தை கொண்டு வரப்போகிறார். இவ்வளவு பெரிய விசுவாசத்தை நம்ம சம்பாதிக்கணும்னா இது ஒரு சாதாரண நொறுக்கப்படுதலை நம்ம ஏன் ஏற்றுக்கொள்ளக்கூடாது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். விசுவாசங்கிறது விலை மதிப்பில்லாத ஒரு விஷயமாக இருக்குது. அப்படிப்பட்ட விஷயத்த நம்ம சம்பாதிக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணலாம்? எவ்வளவு வேணாலும் நம்ம அவதிப்படலாம், நம்ம நொறுக்கப்படலாம். அந்த நொறுக்கப்படுதலை நம்ம நல்ல விதமாக ஒரு முடிவுக்கு கொண்டு வரணும் அப்படின்னா அது இயேசு கிறிஸ்துவின் மேல் வைக்கும் விசுவாசத்தினாலதான் அது முடிவு பெறுவதாக இருக்கணும். அதை விட்டுட்டு நம்ம இதை வேற மாதிரி, அதாவது இயேசுவை எப்படின்னா வெறும் அற்புதம் செய்கிறவராக மட்டும் வைத்துக்கொண்டு அவர் மேல உள்ள விசுவாசத்தை நம்ம என்ன பண்ண மாட்டோம், முழுமையாக வைக்காமல் அந்த அற்புதத்துக்காக மட்டும் அவரை தேடிட்டு அதுக்கப்புறம் அவரை விட்டுட்டு போறதோ, இல்லை இது சரியாகலை அப்படின்னா இயேசுவை விட்டுட்டு போகணும், இது சரியாகலை அப்படின்னா தேவன் வந்து நான் என்னைய ஒண்ணுமே கவனிக்கலை அதனால இதுக்கு உண்மையான தேவன் இல்லை அப்படின்னு விட்டுட்டு போறதோ கிடையாது. இந்த நொறுக்கப்படுதல் எல்லாமே அவருக்கு பின் செல்வதற்காக நமக்கு கொடுக்கப்படுற ஒரு சில வழிகளாக இருக்குது. அப்ப எந்த வழி நம்மளை வந்து கூட்டிட்டு போகுது அப்படிங்கிறத நம்ம நிதானிக்கணும். இந்த இடத்துல பாருங்க, ஒரு பெரும்பாடுள்ள ஸ்திரீ யாரையுமே தொடக்கூடாது, அது ஒரு நியாயப்பிரமாணம். ஆனா இவளுக்குள்ள என்ன ஒரு எண்ணம் எழுந்திருக்குன்னா, என்ன ஒரு எண்ணம் எழுந்திருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா நல்லா பாருங்க, யாரையுமே தொடக்கூடாது அப்படின்னு சொல்லியும் அவளுடைய நொறுக்கப்படுதல்னால தாழ்மையோடு வந்து அவரை யாருக்கும் தெரியாம தொட்டுட்டு போயிடலாம் அப்படின்ட்டு அவ வர்றா. வந்து தொடவும் செய்றா, தொட்டு குணமாகவும் செய்றா. அப்படி குணமாகும் போது என்ன ஆகுது அப்படின்னா இயேசு கிறிஸ்துவு அதை உணர்றாரு.
அவரிடம் இருந்து வல்லமை புறப்பட்டதை அவர் உணர்றாராம். பாருங்களேன், அவ்வளவு ஜன கூட்டங்கள் இருக்கிறாங்க, அவ்வளவு ஜனங்கள் இருந்தும் ஒரே ஒரு பொண்ணு தொட்டது மட்டும் அவளுக்கு என்ன ஆகுது தெரியுது. அப்படி இருக்கையில அவளுடைய தாழ்மை என்ன ஆகுது அப்படின்னா, விசுவாசத்தை உற்பவித்து அந்த விசுவாசத்தினால அவருடைய வல்லமை அவ பெற்றுக்கொள்றா. இத அவர் டைரக்டா போய் அவர்கிட்ட கேட்கவே இல்லை பாருங்களேன். இந்த அற்புதம் ரொம்ப வித்தியாசமா இருக்கு பாருங்க. இயேசு கிட்ட போய் அவ கேட்கவே இல்லை, என்னை குணப்படுத்துங்க அப்படின்னு அவ கேட்கவே இல்லை. ஆனா அவளுடைய விசுவாசம் எப்படிப்பட்டது அப்படின்னா, நியாயப்பிரமாணத்தை தாண்டி இவர் மூலமா எனக்கு இது நிறைவேறும் அப்படிங்கிற விசுவாசம்தான். இவ பாருங்க, நியாயப்பிரமாணத்தை தாண்டி விசுவாச பிரமாணத்தினால குணமாகறான். இவளுக்குள்ள என்னென்னலாம் வேதத்துல உள்ள வசனங்கள் இருந்துச்சு அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. ஆனா விசுவாசம் அவளுக்குள்ள அதிகமாக பெருகிருச்சு. அதுக்கு காரணம் அவள் பட்ட நொறுக்கப்படுதலும் அதனால ஏற்பட்ட தாழ்மையும். அதனால அது மட்டும் கிடையாது, பல பேர்னால அவ ஒதுக்கப்பட்டிருப்பா. யாருக்கும் தெரியாம போய் நம்ம குணமாயிட்டு வந்துடணும் அப்படின்னு நினச்சிட்டு வந்திருப்பா. அப்ப இந்த இடத்துல பாருங்க, இவ விசுவாசத்தினால என்ன ஆகுது, அவர்கிட்ட இருந்து வல்லமையை அவளே பெற்றுக்கொள்றான். அவ போய் டைரக்டா இயேசுகிட்ட கேட்கவே இல்லை, தொட்டாலே என்ன ஆயிடுச்சு, குணமாயிடுச்சு. அதுவும் எது, வஸ்திரத்தின் ஓரம். இதெல்லாம் பார்க்கையில எப்படின்னா, இயேசு அந்த வஸ்திரத்தை தொட்டிட்டு இருக்கிறதுனால வஸ்திரத்துல வல்லமை இருக்கா அப்படின்னா அது கிடையாது. அங்கேதான் நம்ம புரிஞ்சுக்கணும். இப்ப அப்படிதான் என்ன ஆயிருது, இயேசுவுடைய சிலைன்னு வச்சுட்டு அது தொட்டா சரியாயிரும், இந்த ஆலயத்துக்கு போனா எல்லாம் சரியாயிரும் அப்படின்னு சொல்லி ஒரு மூடத்தனமான ஒரு நம்பிக்கையை கொண்டு வர்றாங்க. அப்படி கிடையவே கிடையாது. இது என்னது அப்படின்னா, எங்கே இது வேலை செய்யுது அப்படின்னா, அவளுடைய விசுவாசத்தினால தான் அந்த வஸ்திரத்திலிருந்து வல்லமை புறப்படுது. ஏன்னா மற்றவங்களும் தான் அந்த வஸ்திரத்தை தொட்டுட்டு இருக்கிறாங்க, ஜனக்கூட்டமாக தான் இருக்கு, யாருக்குமே அந்த வல்லமை போய் சேரவே இல்லையே. நிறைய பேர் சுத்தி நிக்கிறாங்க, யாருக்குமே என்ன ஆகல, போய் சேரவே இல்லை. ஆனா இவளுக்கு மட்டும் போய் சேருதுன்னா என்ன வித்தியாசம்? விசுவாசம். இந்த ஓமையை, அதாவது இந்த அற்புதத்தை நம்ம கரெக்டா புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா இன்றைக்கு சிலை வழிபாடே இருக்காது. பல இடத்துல போய் கயிறு கட்டுறதோ இல்லை பல இடங்கள்ல போய் நேர்த்திக்கடன் வைக்கிறதோ பொருத்தனை வைக்கிறதோ அதெல்லாம் இல்லாமே போயிடும். ஏன்னா இது வஸ்திரத்தினால வந்த அற்புதம் கிடையாது, அவளுடைய விசுவாசத்தினால் நடந்த அற்புதம். இன்னொன்று பாருங்க, இவ குணமாயிட்டு போயிட்டா அது இயேசுவுக்கு கட்டாயம் தெரியும் இவ தான் வந்து தொட்டிருக்கான்ங்கிறது. அதை இயேசு வந்து யாருக்குமே தெரியாம சரி இது வந்து இந்த ஒரு பெரும்பாடை யாருக்கிட்டையும் சொல்லாமையே அவ குணமாயிட்டு போட்டோம் அப்படின்னு அவர் மறைக்கலாம் இல்லை. இதே இது இன்னைக்கு உள்ள மனித புத்தி எப்படிப்பட்டது அப்படின்னா, மனிதனுடைய ஒரு சாதாரணமான ஒரு எண்ணம் எப்படின்னா, இந்த மாதிரி ஒரு தீட்டான நேரத்துல யாரும் அதை பத்தி பேசாம இருப்பாங்க, யார்கிட்டையும் அதை சொல்லாம இருப்பாங்க, அதை தனிமையா வந்து பர்சனல் அப்படின்னு சொல்லி வச்சுக்குவாங்க. இன்னும் அந்த காலத்துல அதை ஒதுக்கியே வைப்பாங்க. ஆனா இயேசு கிறிஸ்து அவ்வளவு ஜனக்கூட்டத்துக்கு முன்னாடியும் அவளை கூப்பிட்டு யார் அது அப்படின்னு சொல்லி கேட்கிறார். அப்படின்னா உடனே அவளை அவமானப்படுத்த விரும்புறாரா? கிடையவே கிடையாது. அவளை பெருமைப்படுத்த விரும்புறாரு, மேன்மைப்படுத்த விரும்புறார். ஏன் அப்படின்னா அவளுடைய விசுவாசத்தை வெளியில கொண்டு வரணும்னு நினைக்கிறார். இது ஒரு சாதாரண இயற்கையாக நடக்கிற ஒரு ஸ்திரீகளுக்குள்ள பாடு. அந்த பாடை நம்ம அருவருப்பாவோ அவமானமாவோ நினைக்க வேணும்னு அவசியமே கிடையாது. அப்படி நினைச்சோம்னா நம்ம தான் எப்படி பரிதாபத்துக்குரியவர்கள். இன்னும் சொல்ல போனா நம்ம ஒரு பைத்தியக்காரர்கள்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா இதை இன்னமும் வந்து மூடத்தனமா நினைச்சிட்டு யார்கிட்டையும் சொல்லக்கூடாது அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறதெல்லாம் வந்து எப்படிப்பட்டது அப்படின்னா ஒரு மூடத்தனமான ஒரு எண்ணங்கள் தான் இதெல்லாம். ஆனா இயேசுவை பாருங்க, யாருக்கும் சொல்லக்கூடாது அப்படின்னு இல்லாம எல்லாருக்கும் பகிரங்கமா அவர் என்ன பண்றாரு, அவரு வெளிப்படுத்துறாரு. ஏன் வெளிப்படுத்துறாருன்னா அந்த பெண்ணுடைய விசுவாசத்தை அவர் வெளிப்படுத்துறார். இன்று வரைக்கும் அந்த பெண்ணோட விசுவாசத்தை எப்படி நம்ம இன்னைக்கு வரைக்கும் நம்ம கனியுள்ள அந்த விசுவாசத்தை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இதனால நிறைய பேர் மனம் மாறி இருக்கலாம், நிறைய பேருக்கு சுகம் கிடைச்சிருக்கலாம், நிறைய பேர் இயேசுவை விசுவசிச்சிருந்திருக்கலாம். அதனாலதான் இந்த இன்சிடென்ட் இன்னைக்கு இந்த பைபிள்ல போடப்பட்டிருக்கு. இன்னைக்கு அதை பத்தி நம்ம தியானிக்கிறோம். அதனால இந்த அற்புதம் வெறும் அற்புதம் கிடையாது. இயேசு கிறிஸ்து நியாயப்பிரமாணத்தையும் நிறைவேற்றுகிறார். விசுவாச பிரமாணம் மூலமாக நம்மை அனைவரையும் அவர் ரட்சிக்க வல்லவராய் இருக்கிறார். அதனால இந்த இன்சிடென்ட்டை, இந்த சூழ்நிலையை நம்ம எப்படி எடுத்துக்கணும் அப்படின்னா வெறும் அற்புதமாக எடுத்துக்கொள்ளாமல் நம்ம எப்படி எடுத்துக்கொள்ள வேண்டும் அப்படின்னா முழுமையாக விசுவாசத்தினாலதான் இது நடந்திருக்குது. அந்த விசுவாசம் தாழ்மையின் மூலமாக நடந்திருக்கு. அந்த தாழ்மை நொறுக்கப்படுதலினால் நடந்திருக்குது. அதனால நமக்கு வர நொறுக்கப்படுதல் எதுல வந்து முடியணும் அப்படின்னா விசுவாசத்துல வந்து தான் கட்டாயம் முடியணும். அதை நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். என்றென்றைக்கும் ஒரு விசுவாசம் வந்து நமக்குள்ள ஏற்படும்னா அதுக்கு ஆரம்பம் நொறுக்கப்படுதலாக இருக்கும். அதனால அந்த நொறுக்கப்படுதலை நம்ம அலட்சியமாக எண்ணாமல் அதை மூலமாக பெருமையை களைந்து தாழ்மையை அணிந்து அதன் பின் இயேசு கிறிஸ்துவை பற்றும் விசுவாசத்தினால் நமக்கு என்ன ஆகும், கட்டாயம் நம்ம குணமாவோம். அது வஸ்திரத்தை ஓரத்துல தொட்டாலே குணமாகுங்கிறது மட்டும் கிடையாது, அவரை நினைத்தாலே என்னாகும், குணமாகக்கூடிய வல்லமை இருக்கின்றது. அதனால இன்னைக்கு நம்ம பார்த்த இந்த அற்புதத்தை நம்ம வாழ்க்கையில எப்படிப்பட்ட விசுவாசத்தோடு நம்ம இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம புரிந்து நம் வாழ்க்கையில் சத்தியத்தை கொண்டு நடப்போம். அடுத்த சத்தியத்துல நம்ம இன்னொரு சத்தியத்தை பார்ப்போம்.